மோகன் ராவு சித்து பேரலைசிஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கரெக்டான பாதையில் வாங்க. நாங்கள் குடியேத்தம்னு நினைக்கிறேன், குடியேத்தம் பாதையில் மாறி வந்துட்டோம். நீங்கள் கரெக்டாக பழமனர் பாதையில் வந்தீங்கன்னா கரெக்டாக ஹாஸ்பிட்டல் போயிடலாம். கூகுள் மேப்பை நம்பி எங்களை மாதிரி வந்து மாட்டிக்காதீங்க.
நம்மள மாதிரி யாராவது தெரியாதவங்க இங்கே வந்திருந்தாங்கனாக்கா என்ன ஆயிருந்திருக்கும் உங்களுக்கு?
தெரியல சத்தியமா.
என்ன இவ்வளோ மோசமான ரோடு நான் இது வரைக்கும் என் லைஃப்லேயே பார்த்ததில்ல.
அப்பா
என்னப்பா என்னப்பா
எதுக்குப்பா?
வாமிட் வருதா?
ஆ கொஞ்சம் பொறுத்துங்கப்பா, அப்புறம் வாந்தி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் பொறுத்துக்குங்கப்பா. உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் போட்டு கொடுக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இது எப்படி நான் காரை கொண்டு போகிறது?
இதுதான் சித்தூரில் இருக்கிற மோகன் ராவு அப்படின்ற ஒரு இடத்துல ஸ்ட்ரோக் பேஷண்ட் பேரலைசிஸ் இருக்கவங்களுக்கு மருந்து கொடுக்குறாங்க. இந்த இடம் ஃபுல்லாக காரில் வந்து வாங்கிட்டு போவாங்க. காலையில் நாலு மணிலேருந்தே இந்த இடத்துல க்யூ நிற்க ஆரம்பிச்சிடும். இங்கே தான் வரிசையாக காரில் வந்து நின்று மருந்து வாங்கிட்டு போகணும். ரெண்டு சிட்டிங் கொடுப்பாங்க, ரெண்டு மருந்து குடிக்கணும், ரெண்டு மணி நேரம் கேப்புக்கு ஒரு ஒரு காருக்காக வந்து பார்த்துட்டு போவாங்க. எங்கள் அப்பா சுச்சுவேஷனுக்கு காரில் வாங்கிப்போம். ஆனால் ஓரளவுக்கு நடக்கிற பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா வரிசையில் போய் நடந்து மருந்து வாங்கிக்கலாம். பதினஞ்சு நாளுக்கு மருந்து கொடுப்பாங்க, பதினேழாவது நாள் வர சொல்லுவாங்க. Thank you.